பீரோ அக்காவுக்கு இப்படி ஒரு மறுபக்கம் இருக்கா? என்ன கன்றாவி இது? Vijay Abhinaya open talk. Vijay Abhinaya அப்படின்னு சொன்னா கூட ரசிகர்களுக்கு அவங்க யாரு அப்படின்னு தெரியாது. ஆனா பீரோ அக்கா அப்படின்னு சொன்னா, ஓ அந்த பொண்ணா அப்படின்னு உடனடியா தெரிஞ்சுக்கிற அளவுக்கு Instagram இன்ஃப்ளூயன்சரா மாறி இருக்காங்க அபிநயா. எயிட்டி பிளஸ் ரீல்ஸ் போட்டு சமீப காலமா Instagramல பல இளம் பெண்கள் பிரபலம் அடையறோம் அப்படிங்கிற பேர்ல சீரழிஞ்சு மத்த இளைஞர்களையும் இளம் பெண்களையும் சீரழிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில தான் அப்படிப்பட்ட பொண்ணெல்லாம் கிடையாது அப்படின்னும், தனக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு அப்படின்னும் விஜய் அபிநயா பேட்டி ஒண்ணுல சொல்லியிருக்காங்க. கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியாவில மீரா மிதுன் இதே மாதிரி தான் ஆபாசமான போட்டோக்களையும் வீடியோக்களையும் வெளியிட்டு பிரபலமாகி பிக் பாஸ் வீடு வரைக்கும் போனாங்க. இப்போ அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னே தெரியாம காணாம போயிட்டாங்க. ஸ்ரீரெட்டி, அமலா சாஜி, இலக்கியா, சூர்யா பிரபா அப்படின்னு சமீப காலமா இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்கள் தொல்லை தாங்கவே முடியல. அவங்கள மிஞ்சக்கூடிய அளவுக்கு இந்த வருஷம் டெய்லர் அக்கா, பலூன் அக்கா, ஜிம் அக்கா, லேட்டஸ்டா பீரோ அக்கா அப்படின்னு அக்கா அப்படிங்கிற புனிதமான சொல்லுக்கே களங்கம் விளைவிக்கக்கூடிய விதமா நிறைய பேர் உருவாயிட்டு வராங்க. பணம் சம்பாதிக்க பிரபலம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஆபாசமான வீடியோக்களை வெளியிட்டு ஆபாசமா பேசி இவங்க செய்யக்கூடிய அட்ராசிட்டிக்கு அளவே இல்லாம போய்கிட்டு இருக்கு. இப்போ விஜே அபிநயா ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த பேட்டி இளைஞர்களோட கவனத்தை ஈர்த்திருக்கு. அந்த பேட்டியில ஆரம்பத்துல நெஞ்சுக்கு மேல வரைக்கும் கேமரா காட்டி ரீல்ஸ் போட்டுட்டு வந்தேன். ஒருத்தனும் கண்டுக்கவே இல்ல. அதுக்கு பின்னாடி கேமராவை கீழே வரைக்கும் இறக்குனதும் ரீல்ஸ் அதிக வியூஸ்களை அள்ளிட்டு வருது. ஏகப்பட்ட கமெண்ட்டுகள் குவிஞ்சு இப்போ Instagram இன்ஃப்ளூயன்சரா மாறிட்டேன் அப்படின்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம தொகுப்பாளினி கேட்கக்கூடிய சாட்டையடி கேள்விகளுக்கு மழுப்பலாவே சமூகமே இப்படித்தான் மோசமா இருக்கு, மில்லியன் கணக்குல மக்கள் இதைத்தான் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தன்னோட பின்னழக பார்த்து ரசிகர்கள் பீரோ அப்படின்னு கமெண்ட் பண்ணதை படிச்சு காட்டி இது பீரோ இல்ல அப்படின்னும், உள்ள கட்டில் மெத்தையெல்லாம் இல்ல ப்ரோ, மத்தவங்களுக்கு இருக்கிறது மாதிரி தான் எல்லாமே ஒரிஜினல் பாருங்க எப்படி சத்தம் கேக்குது அப்படின்னு பின்னழக அடிச்சு காட்டி கேவலமான ட்ரெண்டான விஜய் அபிநயா தான் ரொம்பவே பக்திமயமான பொண்ணு அப்படின்னும், பணம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டுமே ரீல்ஸ் போடுறேன், மத்தபடி எப்பவுமே கோயில்களுக்கு போய் சாமி கும்பிடுவேன், ரொம்பவே பக்தியான பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோயில்கள்ல இவங்களை பார்த்தா பக்தர்கள் இனிமே உள்ள அனுமதிக்கவே கூடாது அப்படின்னு அந்த வீடியோ பேட்டிக்கு கீழே ஏகப்பட்ட கமெண்ட்டுகள் குவிஞ்சிட்டு வருது. ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், ஜீன்ஸ் போட்டாலே எங்க அம்மா விளக்கு மாத்தால அடி பின்னிடுவாங்க, ஆனா இப்போ எல்லாமே மாறி போச்சு, என்னை விட மோசமா பாத் டவலை கழட்டி காட்டி எல்லாம் ரீல்ஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு பேசியிருக்காங்க அபிநயா. Cinema வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இளம் பெண்கள் Instagramல அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பிகினி போட்டோக்களை போட்டுட்டு வர்றதையெல்லாம் தாண்டி இப்போ எயிட்டி பிளஸ் கண்டென்ட் போட்டு பலூன் அக்கா மாதிரி பிரபலமாயிட்டு வராங்க. இதுல வெளிநாடுகள்ல இருக்கிறது மாதிரியே ஒன்லி ஃபேன்ஸ் கணக்கு ஆரம்பிச்சு சமீப காலமா இளம் பெண்கள் ஒவ்வொரு மாசமும் லட்சக்கணக்குல சம்பாதிக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க.